வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சிறுவாபுரியில் மகா கந்த சஷ்டி விழா கொட்டும் மழையில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பக்தர்களின் வேண்டுதல்களான வீடு, மனை, வேலை வாய்ப்பு, திருமணம், பிள்ளை பேறு உள்ளிட்டவை நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இந்நிலையில் இத்திருக்கோவிலில் மகா கந்த சஷ்டியை முன்னிட்டு வரும் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை சுரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்நிலையில் நேற்று மாலை இத்திருக்கோவிலில் ஆனந்தன் குருக்கள் தலைமையில் விநாயகர் பூஜை, வாஸ்து சாந்தி உள்ளிட்டவை நடைபெற்றது. எனவே மகா கந்த சஷ்டி உற்சவ நிகழ்ச்சிகள் துவங்கியது. இன்று காலை பத்து மணிக்கு கொட்டும் மலையில் விநாயகர், வீரபாகு, வேல் ஆகியவற்றிற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதன் பின்னர் கொட்டும் மலையில் கொடியேற்றும் நிகழ்ச்சியும் சுவாமி பிரகார புறப்பாடும் நடைபெற்றது. மாலை யாகசாலை பூஜையுடன் ரக்ஷ பந்தனம், சுவாமி பிரகார புறப்பாடு உள்ளிட்டவை நடைபெறுகிறது. நாளை காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளும் சுவாமி உள்பிரகார புறப்பாடும், மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜைகளும் சுவாமி உள்பிரகார புறப்பாடும் நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமை காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள், சுவாமி உள்பிரகார புறப்பாடும், மாலை ஐந்தாம் கால யாகசாலை பூஜைகள், சுவாமி உள்பிரகார புறப்பாடும் உள்ளிட்டவை நடைபெறுகிறது. சனிக்கிழமை காலை ஆறாம் கால யாகசாலை பூஜைகளும் சுவாமி உள் புறப்பாடும், காலை பதினோரு மணிக்கு ஸ்ரீ சண்முக சத்ரு சம்ஹார திரிசதி புஷ்பார்ச்சனை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழாம் கால யாகசாலை பூஜைகளும் சாமி உள்பிரகார புறப்பாடும் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டாம் கால யாகசாலை பூஜைகளும் சாமி உள்பிரகார புறப்படும், மாலை நான்கு மணிக்கும் வேல் வாங்கும் விழாவும், ஆறு மணிக்கு ஒன்பதாம் கால யாகசாலை பூஜைகளும் சுவாமி உள்பிரகார புறப்பாடும் நடைபெறுகிறது. திங்கட்கிழமை காலை பத்தாம் கால யாகசாலை பூஜைகளும், ஒன்பது மணிக்கு கலச பூஜை, பூர்ணாகுதி, கலச அபிஷேகம் உள்ளிட்டவை நடைபெறுகிறது. மாலை நான்கு மணிக்கு சூரசம்ஹார நிகழ்ச்சியும் சுவாமி புறப்பாடும் நடைபெறுகிறது. இரவு ஏழு மணிக்கு கொடி இறக்கும் நிகழ்ச்சியும் சுவாமி உள்பிரகார புறப்பாடும் நடைபெறுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை அபிஷேகமும் சந்தன காப்பும் நடைபெறுகிறது. மாலை ஆறு மணிக்கு சுவாமிக்கு திருக்கல்யாணமும், இரவு எட்டு மணிக்கு மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவிலின் செயல் அலுவலர் மாதவன் தலைமையில் ஊழியர்களும் பணியாளர்களும் சிறப்பாக செய்து வருகின்றனர்.